ஒரு அமைதியான காலை பொழுது. மனம் அமைதி தேடி அலைந்து கொண்டிருந்த நேரத்தில் நான் தியானம் என்ற அற்புதமான பயிற்சியை பற்றி அறிந்தேன். இது நம்முடைய மனம் மற்றும் இதயத்தை பற்றி நன்கு அறிந்து கொள்ள உதவும் ஒரு பயணம், ஒரு உள்முகப் பயணம். Buddhar இந்த பயிற்சியைச் செய்து விழிப்புணர்வு அடைந்தார் என்றால் நாமும் ஏன் அதை பின்பற்றக்கூடாது என்ற கேள்வி என் மனதை ஆட்கொண்டது. முதலில் அடிப்படை பயிற்சி, ஷமதா. அமைதியுடன் நிலைத்திருக்கும் தியானம் என்று அழைக்கப்படும் இது தியானத்தின் முதல் படி. நான் இந்த பயிற்சியைத் தொடங்கினேன். அது என் வாழ்க்கையின் ஒரு சிறிய பகுதிக்கு, அதாவது நான் தியானம் செய்யும் அந்த நேரத்திற்கு ஓர் அமைதியை கொண்டு வந்தது. ஆனால் காலப்போக்கில் அந்த அமைதி என் விழிப்புணர்வுள்ள தருணங்கள் அனைத்திலும் இயல்பாகவே ஊடுருவிச் செல்வதை உணர்ந்தேன். இது ஒரு மந்திரம் போல. தியானம் என்பது வெறும் அமர்ந்திருக்கும் செயல் அல்ல. அது நம்முடைய சொந்த மனதை பார்க்கவும் நமது உணர்ச்சி நிலைகளுடன் பணியாற்றவும் உதவும் ஒரு நடைமுறை கருவி. நான் நிகழ்காலத்தில் இந்த நொடியில் என்ன நடக்கிறது என்பதை கவனிக்கப் பழகினேன். முன்பு எப்படி இருந்தது அல்லது எப்படி இருக்க வேண்டும் என்று நான் வழக்கமாக கொண்டிருக்கும் சிந்தனை வழியில் அல்லாமல் உண்மையை அது உள்ளபடியே பார்க்க பயிற்சி செய்தேன். நிகழ்காலம் சில நேரங்களில் பதற்றமாக இருக்கலாம், சில நேரங்களில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் அது எப்போதும் உண்மை. தியானம் மன அழுத்தத்திற்கான ஒரு முழுமையான தீர்வாக இருக்காது. ஆனால் ஒவ்வொரு கணமும் நம்முடைய உண்மை நிலையை எதிர்கொள்ள இது பெரிதும் உதவுகிறது. ஷமதா தியானத்தில் ஈடுபடும்போது நான் உள்ளிழுக்கும் மற்றும் வெளியிடும் மூச்சின் உடல் உணர்வில் என் கவனத்தை செலுத்தினேன். மூச்சு எப்போதும் நிகழ்காலத்தை நினைவூட்டும் ஒரு கருவியாக இருந்தது. தியானத்தின் நோக்கம் மிகத் தெளிவானது. கடந்த காலம் அல்லது எதிர்காலம் பற்றிய எண்ணங்களை விட்டுவிட்டு இப்போது இருக்கும் நிலையில் வாழ்வது. தியானத்திற்கும் தியானத்திற்கு பிந்தைய வாழ்க்கைக்கும் இடையிலான எல்லைகளை மங்கலாக்கி என் விழிப்புணர்வுள்ள நேரங்கள் அனைத்திலும் நான் இருப்பதை உறுதி செய்வதே இதன் நோக்கமாக மாறியது. நான் தியானத்தின் ஆழத்திற்குச் செல்லச் செல்ல அடிப்படை நற்குணம் மற்றும் ஞானத்தை பற்றிய ஒரு அற்புதமான கருத்து என்னை வந்து சேர்ந்தது. பெரிய அளவில் பார்க்கும்போது தியானம் என்பது நம்முடைய அறியாமையை கடந்து புத்த சுபாவம் அல்லது அடிப்படை நற்குணம் என்று அறியப்படும் ஞானத்தின் விதையை எழுப்ப ஒரு வழியாகும் என்பதை புரிந்து கொண்டேன். Buddhar ஒரு சாதாரண மனிதர்தான். அவர் தன்னுடைய ஆசைகளை விட்டுவிட்டு தன் மனதை அடக்க கவனம் செலுத்தினார். அவர் இந்த ஷமதா பயிற்சியை தான் மேற்கொண்டார். பௌத்த பாரம்பரியத்தில் நாம் அடிப்படையில் நல்லவர்கள், புத்திசாலிகள், கனிவானவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த விழிப்புணர்வுக்கான விதை நம் அனைவருக்கும் உள்ளே இருக்கிறது. நாம் இந்த அடிப்படை நற்குணத்துடன் தொடர்பு கொண்டு அந்த பார்வையிலிருந்து செயல்பட்டால் குழப்பமான மனநிலையிலிருந்து விடுபட்டு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை உணர்ந்தேன். மோட்சம், அதாவது நிர்வாணம் என்பது நம்முடைய நிலையான எதிர்பார்ப்புகள், நீடித்த தீர்ப்புகள் மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட கோபங்களை கடந்து நம்முடைய மூலமான புத்த சுபாவத்தை பார்ப்பதே ஆகும். பௌத்தர்களுக்கு இறுதி நோக்கம் என்பது அமைதி. இது நம்முடைய துன்பம் மற்றும் மாயையிலிருந்து விடுபட்டு நாம் ஏற்கனவே ஒரு Buddhar என்பதை உணர்வதாகும்.
குழப்பத்திலிருந்து விடுதலை பெறுவதுதான் நிர்வாணம். இந்த புதிய பார்வை எனக்குள் ஓர் ஆழ்ந்த நம்பிக்கையை விதைத்தது. ஆனால் தியானப் பயணம் எப்போதும் மலர்பாதையாக இருக்கவில்லை. தியானம் கடினமான வேலைதான் என்பதை விரைவிலேயே உணர்ந்தேன். ஒரு நிலையான பயிற்சியை பராமரிக்க ஆரம்பத்தில் சிரமமாக இருந்தது. நான் முழு மனதுடன், அதாவது 100% என்னை எதிர்கொண்டால் மட்டுமே நிபந்தனையற்ற நற்குணத்துடன் இணைய முடியும் என்பதை புரிந்து கொண்டேன். தன்னை எதிர்கொள்ளும் இந்த கருவியை பயன்படுத்தும் போது மூன்று முக்கிய தடைகள் எழுந்தன. முதலாவதாக சோம்பல். சில நேரங்களில் தியானம் செய்வது கடினமாக இருக்கும். படுக்கை வசதியாக இருப்பதால் அதிக நேரம் தூங்க வேண்டும் என்று நினைப்பது சாதாரண சோம்பல். தியானம் செய்யும்போது மூச்சில் கவனத்தை வைப்பது கடினமாக இருக்கலாம், அல்லது கடினமான உணர்ச்சிகள் எழலாம், அல்லது கற்பனையில் தொலைந்து போகலாம். இது இயல்பானது என்பதை புரிந்து கொண்டேன். இந்த தடையை எதிர்கொள்ளும்போது என்னை பற்றி நான் கடினமாக நினைக்காமல் இருப்பது முக்கியம் என்பதை உணர்ந்தேன். இரண்டாவதாக, வேகமான வேலைப்பளு. எல்லாமே மிக முக்கியமானது, தியானப் பயிற்சிக்கு மட்டும் காத்திருக்க முடியாது என்ற எண்ணம். ஒரு நாள் முழுவதும் வேறு வேலைகளால் நிரப்பப்பட்டு தியானத்திற்கான நேரம் பின்னுக்கு தள்ளப்படுவது இதன் வெளிப்பாடு. இதற்கு தீர்வாக நான் தியானம் செய்ய ஒரு நிலையான நேரத்தை அமைத்து அதை ஒரு முன்னுரிமையாக வைக்க ஆரம்பித்தேன். மூன்றாவதாக, மனச்சோர்வு. இன்றைய உலகில் உடனடி பலன்களை எதிர்பார்க்கும் பழக்கத்தால் தியானப் பயிற்சி பெரும்பாலும் விரைவாக கைவிடப்படுகிறது. தியானம் என்பது ஒரு படிப்படியான பாதை. உடனடி முடிவுகளை காண முடியாது. இது மணி நேரங்களிலோ நாட்களிலோ அல்லாமல் வாரங்கள் மற்றும் மாதங்கள் எடுக்கும் மிக நுட்பமான மாற்றங்களைக் கொண்டது. நான் என் மனதுடன் செலவிடும் எந்த நேரமும் நல்ல நேரமே என்று எனக்கு நானே சொல்லிக் கொண்டேன். இந்த தடைகளை எதிர்த்து போராடுவதற்கான முக்கிய மருந்து பயிற்சி செய்ய ஒரு வலுவான உந்துதல் வைத்திருப்பதுதான் என்பதை புரிந்து கொண்டேன். தியானத்தின் மூலம் நான் வளர்த்து கொண்ட ஒரு எளிய திறன் நினைவாற்றல், Mindfulness ஆகும். திபெத்திய மொழியில் இது ட்ரென்பா எனப்படுகிறது. இதன் பொருள் ஒரு விஷயத்தில் கவனத்தை நிலைநிறுத்தும் திறன். இந்த நினைவாற்றல் பயிற்சி ஷமதாவில் மூச்சில் கவனத்தை வைப்பது போல் இருக்கலாம், அல்லது M&M மிட்டாயை வாயில் போட்டு அதன் சுவைகளில் கவனம் செலுத்துவது போல் இருக்கலாம். நான் எவ்வளவு அதிகமாக இப்போதைய கணத்தில் கவனம் செலுத்த பழகினேனோ அவ்வளவு அதிகமாக என் வாழ்க்கையின் நுணுக்கங்களை நான் பாராட்டத் தொடங்கினேன். ஆனால் விழிப்புணர்வுடன் இருப்பது சமூகத்தின் வழக்கமான நீரோட்டத்திற்கு எதிரானது. நமது கலாச்சாரத்தில் ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களைச் செய்வது சிறந்தது என்ற எண்ணம் உள்ளது. பல வேலைகளைச் செய்வது ஊக்குவிக்கப்படுகிறது. இது வாழ்க்கைக்கு மேலோட்டமான உணர்வை அளிக்கிறது. நாம் எதையும் முழுமையாக அனுபவிப்பதில்லை. தியானத்திற்கான மற்றொரு திபெத்திய வார்த்தை சமாதி. இதற்கு ஒன்றியிருத்தல், யூனியன் அல்லது நெருக்கம், இன்டிமெசி என்று பொருள்.
இது பல வேலைகளைச் செய்வதற்கு எதிரானது. புத்தரை பின்பற்றுபவர்கள் நீங்கள் சாப்பிடும்போது சாப்பிடும் மனம் மட்டுமே, நீங்கள் வாகனம் ஓட்டும்போது வாகனம் ஓட்டும் மனம் மட்டுமே என்ற அறிவுரையை பின்பற்றலாம் என்று உணர்ந்தேன். தியானம் என்பது ஒரு விஷயத்தில் நம்மை முழுமையாக கொண்டு வரும் கருவியாகும். நாம் பொதுவாக எதிர்காலத்திற்காக திட்டமிடுவதிலோ அல்லது கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை அசைபோடுவதிலோ அதிக நேரம் செலவிடுகிறோம். நான் எவ்வளவு நிலையான எதிர்பார்ப்புகளை வைத்திருக்கிறேனோ அவ்வளவு அதிகமாக ஏமாற்றமடைய வாய்ப்புள்ளது என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். எதிர்காலத்திற்கான யோசனைகளும் லட்சியங்களும் நிகழ்காலத்தின் யதார்த்தத்தில் வேரூன்றியிருக்க வேண்டும். நிகழ்காலத்தில் விழிப்புணர்வுடன் இருக்கும்போது அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது எளிதாக இருக்கும். தியானத்தின் மூலம் நிகழ்காலத்துடன் இணக்கமாக பழக பழக என் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் திறமையாகச் செயல்பட நான் தயாரானேன். உதாரணமாக, வேலையின் காரணமாக உடல் சோர்வாக இருப்பதை நான் உணர்ந்தபோது, நான் நோய்வாய்ப்படப் போகிறேன், நான் ஓய்வு எடுக்கப் போகிறேன் என்று சொல்லி செயல்பட்டேன். இந்த தருணத்தில் என்ன நடக்கிறது என்பதை நான் ஏற்றுக்கொண்டால் நான் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இது என் விழிப்புணர்வுள்ள இயல்புக்கு இணங்க வழிகாட்டும் தார்மீக திசைகாட்டியாகச் செயல்பட்டது. இதுவே எதிர்காலத்திற்கான சிறந்த திட்டமிடலாகும். தியானம் சலிப்பாக உணரலாம். ஒருமுறை சக்யோங் மிபம் ரின்போச்சே கூறியது என் நினைவுக்கு வந்தது. நீங்கள் சலிப்பாக உணர்ந்தால் அது தியான பயிற்சி சலிப்பானது அல்ல, அது நீங்கள்தான் சலிப்பானவர். ஷமதா பயிற்சி என்பது ஒரு அத்தியாவசியமான நடைமுறை, பல் துலக்குவது போல. மந்திர உச்சாடனம், பிரதட்சணம் போன்ற மற்ற மேம்பட்ட வஜ்ராயன பயிற்சிகள் இருந்தாலும் இவை உங்கள் மனதை அடிப்படையாக மாற்றிவிடாது. உங்கள் மனம் உங்கள் மனமே என்பதை அவர் உணர்த்தினார். நான் ஷமதா தியானத்தால் சலிப்படைந்தால் அது ஷமதாவின் பிரச்சனையல்ல, அது என் மனதுடன் இருப்பதில் உள்ள என் இயலாமை என்பதை புரிந்து கொண்டேன். பிற பயிற்சிகளை முதன்மையாக எடுத்துக்கொள்வதற்கு முன் ஷமாதாவில் ஆழமாக பயிற்சி செய்ய எனக்கு பரிந்துரைக்கப்பட்டது. ஆய்வு மற்றும் சிந்தனை பயிற்சிகள் ஷமதாவிற்கு நல்ல துணையாக இருக்கும். ஒரு நல்ல பௌத்தராக இருக்க என்ன தேவை என்று நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். உங்களை ஒரு பௌத்தர் என்று அடையாளப்படுத்துவதில் அதிக மன அழுத்தத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். Buddhar கூட தான் ஞானம் பெற்றபோது, இப்போது நான் ஒரு பௌத்தன் என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு நல்ல பௌத்தராக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினால் பின்வரும் 7 அம்சங்களில் கவனம் செலுத்தலாம் என்று எனக்குள் ஒரு தெளிவு பிறந்தது. நினைவாற்றல் விழிப்புணர்வு பயிற்சியுடன் தொடர்பு வைத்திருங்கள். ஷமதா அல்லது பிற சரியான தியான நுட்பங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியர்களிடமிருந்து கற்றுக்கொண்டேன். மேலும் விழிப்புணர்வு மற்றும் ஞானத்தை தேடுங்கள். குழப்பத்திலிருந்து விடுபட விரும்புவது முதல் இறுதி விழிப்புணர்வு வரை எந்த உந்துதலும் நல்லது. முதலில் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முயற்சிப்பதில் கவனம் செலுத்தினேன். கற்றுக்கொள்ளுங்கள். அத்தியனம். தியானமில்லாமல் படிப்பு ஒரு சக்கரத்துடன் சைக்கிள் ஓட்டுவது போன்றது. நீங்கள் வெகு தூரம் செல்ல மாட்டீர்கள்.
தர்மம், புத்த போதனைகள் பற்றி படிக்க ஆரம்பித்தேன். நான் மாறும்போது போதனைகள் எனக்கு புதிய வழியில் வந்து சேர்ந்தன. சக பயிற்சியாளர்களிடமிருந்து சங்கம் கற்றுக்கொள்ளுங்கள். என் அனுபவங்களைப் பற்றி விவாதிக்க ஆன்மீக நண்பர்கள் கொண்ட சங்கம், சமூகத்தை வைத்திருப்பது அவசியம் என்பதை உணர்ந்தேன். இது கருணையை வளர்க்க ஒரு கருவியாக பயன்பட்டது. தீங்கு செய்யாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். கவனத்துடன் இருந்தால் வார்த்தைகள் மற்றும் செயல்கள் மூலம் தீங்கு விளைவிப்பதை தவிர்க்கலாம் என்பதை புரிந்து கொண்டேன். உலகிற்கு சில நன்மைகளைச் செய்யுங்கள். Buddhar ஞானமடைந்தவுடன் எழுந்து மற்றவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த முயன்றார். நான் சிறிய நல்ல செயல்களை சிரிப்பது போல செய்வதன் மூலம் கூட நேர்மறையான விதைகளை விதைக்க முடியும் என்பதை உணர்ந்தேன். தியானப் பயிற்சியை என் வாழ்க்கைக்கான பயிற்சியாக கருதுங்கள். தியானம் செய்யாத மற்ற நேரத்தில் 23 மணி நேரம் 40 நிமிடங்கள் நாம் பயிற்சி செய்வதற்காகவே இது உள்ளது என்பதை புரிந்து கொண்டேன். ஞானம் மற்றும் கருணை குறித்த போதனைகளை வெறுமனே கோட்பாடாக நினைக்காமல் வாழ்வில் உள்வாங்கிக் கொண்டேன். பௌத்த போதனைகள் காலப்போக்கில் வெவ்வேறு கலாச்சார சூழல்களுக்கு ஏற்ப மாறி வந்தன என்பதை நான் அறிந்தேன். உதாரணமாக, தாய்லாந்து மற்றும் திபெத் பௌத்தம் வேறுபடுகிறது. வெவ்வேறு பௌத்த சமூகங்களை ஆராய்வது நல்லது என்பதை புரிந்து கொண்டேன். நான் தியானம் செய்யும்போது என் மனதை உரிக்கப்படும் வெங்காயம் போல நன்கு அறிந்து கொண்டேன். குழப்பத்தின் அடுக்குகளை நீக்கும்போது அடிப்படை நற்குணம் வெளிப்பட்டது. இந்த அடிப்படை நற்குணம் ஒரு உள்ளுணர்வு கருவியாகச் செயல்பட்டு எது எனக்குச் சரியானது என்று வழிகாட்டியது. புத்தரின் அழைப்பை நான் ஏற்றேன். நீங்களே வந்து பாருங்கள். போதனைகளின் உண்மையை என் சொந்த அனுபவத்தில் சோதித்துப் பார்த்தேன். கண்மூடித்தனமாக நம்ப வேண்டும் என்று வலியுறுத்தும் எந்த ஒரு குழுவையும் தீவிரமாக ஆராய வேண்டும் என்பதை உணர்ந்தேன். என் உள்ளுணர்வை கேட்டு நான் தர்மத்தை பெற முடியுமா என்று பார்த்து அந்தச் சங்கத்தை தேர்ந்தெடுத்தேன். நாம் அனைவரும் தவறுகள் செய்கிறோம் என்பதை புரிந்து கொண்டேன். தவறுகள் நம்முடைய ஆன்மீக பயணத்திற்கான தீவனமாக இருக்கின்றன. ஒரு தவறு செய்யும்போது நான் முதலில் நேர்மையாக அதை ஆய்வு செய்ய ஆரம்பித்தேன். என்னென்ன காரணிகள் இதற்கு வழிவகுத்தன? ஆணவமா? அதிஷா என்ற ஆசிரியர் அனைத்து குற்றங்களையும் ஒன்றாகச் செலுத்துங்கள், drive all blames into one என்ற சூத்திரத்தை கூறினார். அதாவது நாம் வெளிப்புற காரணிகளை, அரசாங்கம், வானிலை குறை கூறுவதற்கு பதிலாக நம்முடைய அனுபவத்திற்கு நாமே பொறுப்பேற்க வேண்டும். என்னை நான் தீர்ப்பளிப்பதை நிறுத்திவிட்டு என்னை நானே கனிவுடன் அணுகி எனக்குள் இரக்கத்தை வளர்த்துக் கொண்டேன். கடந்த காலத்தில் நான் செய்த எதிர்மறை செயல்களை ஈடு செய்ய இப்போதிலிருந்து நேர்மறையான செயல்களை உருவாக்க முயற்சி செய்தேன். தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டால் காலப்போக்கில் மக்கள் என் இரக்கம் மற்றும் ஞானத்தை மட்டுமே நினைவில் கொள்வார்கள் என்பதை அறிந்தேன். தியானம் என்பது என் மனதுடன் டேட்டிங் செய்வது போல. முதலில் முயற்சி செய்கிறீர்கள், பழகுகிறீர்கள், பிறகு உங்கள் மனதுடன் உறவுக்கு முன்னுரிமை அளிக்கிறீர்கள். நான் தினசரி தியானம் செய்ய வேண்டிய கட்டாயம் இல்லை என்றாலும் நான் என் மனதுடன் பழகிவிட்டதால் தினசரி அமர விரும்பினேன். தர்ம புத்தகங்களை படிப்பது தியானப் பயிற்சிக்கு ஒரு நல்ல துணையாகும் என்பதை உணர்ந்தேன்.
தியான பயிற்சியையும் தர்ம படிப்பையும் இணைக்கும்போது நான் மிகவும் சீராக முன்னேறினேன். வெறும் படிப்பு தியானம் இல்லாமல் கோட்பாடாக மட்டுமே மாறிவிடும் அபாயம் உள்ளது என்பதை புரிந்து கொண்டேன். வீட்டில் பயிற்சியைத் தொடர சில பரிந்துரைகளை எனக்கு நானே உருவாக்கிக் கொண்டேன். உடல் மற்றும் மன ரீதியான இடத்தை உருவாக்கினேன். வீட்டில் ஒரு நிலையான தியானப் பகுதிக்கு இடத்தை தயாரியுங்கள். தியானப் பொருட்களின் பயன்பாடு. ஒரு தியான மெத்தை அல்லது Buddhar சிலை, மெழுகுவர்த்தி போன்ற நினைவூட்டல் பொருளை வைத்திருப்பது. தியானம் செய்ய வேண்டும் என்று எனக்கு சத்தமில்லாமல் சொல்லும் நிலையான நேரத்தை அமைத்தேன். நான் தியானம் செய்ய ஒரு நிலையான நேரத்தை காலையில் எழுந்தவுடன் தீர்மானித்தேன். இது மற்ற வேலைகளால் பயிற்சி தள்ளிப் போகாமல் உறுதி செய்தது. நேரத்தின் அளவில் நிலைத்தன்மை. ஆரம்பத்தில் ஒரு நாளைக்கு 10 முதல் 20 நிமிடங்கள் வரை அமரத் தொடங்கினேன். நான் அமரும் நேரத்தை நல்லது அல்லது கெட்டது என்று முத்திரை குத்தவில்லை. நான் தியானம் செய்யும் எந்த நேரமும் நல்ல தியானமே. 21 நாட்கள் தொடர்ச்சியாக பயிற்சி. ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்க தொடர்ந்து 21 நாட்கள் அதை செய்ய முயற்சிப்பது நல்ல விதி என்று அறிந்து அதை பின்பற்றினேன். தனிப்பட்ட இலக்குகளை நிர்ணயம். என் வாழ்க்கை முறைக்கு ஏற்ற இலக்குகளை வாரத்தில் 5 நாட்கள் அமைத்துக் கொண்டேன். இந்த தியானப் பயணம் எனக்குள் ஓர் அமைதியையும் ஞானத்தையும் என்னை நான் புரிந்து கொள்ளும் தெளிவையும் கொடுத்தது. இது ஒரு தொடக்கம் மட்டுமே. இன்னும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறது என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளையும் விழிப்புணர்வுடன் எதிர்கொள்ளத் தயாரானேன்.